Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதிரி வினாத்தாளில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்வுகளுக்கு சரியாக இன்னும் பார்த்தீங்கன்னா வெறும் மூணே நாள் தான் இருக்குது. ஸோ தேர்வுகளில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்களோ அந்த கொஸ்டின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பாருங்கள், எம்எஸ் சுப்புலட்சுமி யாரால் இசை பேரரசி என்று அழைக்கப்பட்டார்னு கேட்குறாங்க. எம்எஸ் சுப்புலட்சுமி யாரால் இசை பேரரசி என்று அழைக்கப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா Jawaharlal Nehru. Most important question, so மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது, கன்சுலேட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? கன்சுலேட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. துணை தூதரகம். துணை தூதரகம் விடை. இதுவும் வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது மூணாவது கேள்வி, அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஆன்சர் வந்து புறநானூறு. அடுத்தது, மாப்போ சிவஞானம் அவர்கள் இயற்ற இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மாப்போ சிவஞானம் அவர்களின் இயற்பெயர் வந்து ஞான ஞான பிரகாசம். விடை வந்து ஞான பிரகாசம். அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் எவை சிற்பி பாலசுப்ரமணியம் இயற்றிய நூல்கள் அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. பாலசுப்ரமணியம் வந்து எது எழுதலை அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஒரு கோல்டன் கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம். இன்னொரு தேசிய கீதம். விடை வந்து பாருங்க, இன்னொரு தேசிய கீதம். அடுத்தது, இலும்பை மரம். இலும்பை மரம் எந்த நீளத்திற்கு உரியது? இலும்பை மரம் எந்த நிலத்திற்கு உரியது அப்படின்னு கேட்குறாங்க. பாலை. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பொறுத்துகை கொடுத்துருக்காங்க. பொறுத்துகளை வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Eastman, Edison, Eadweard Muybridge, Walt Disney. Walt Disney. So இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இஸ்ட்மன் அப்படின்னா படச்சுருள், படச்சுருள். எடிசன் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. அடுத்தது எட்வர்ட் my bridge அப்படிங்கிறது இயக்கப்படம். இயக்கப்படம். வால்ட் டின்சி. வால்ட் டின்சி அப்படிங்கிறது வந்து கருத்துப்படம். கருத்துப்படம். விடை வந்து டூ ஒன் ஃபோர் த்ரீ. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது உவமைகளை பயன்படுத்தி கவிதைகளை எழுதுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உவமைகளை பயன்படுத்தி கவிதை எழுதுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா. விடை வந்து Suratha. Most important question, note பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது முதுமொழி காஞ்சியில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. முதுமொழி காஞ்சியில் உள்ள அதிகாரங்கள் மொத்தம் பத்து. விடை வந்து பத்து. அடுத்தது கால்மேக புலவரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரதன். இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அறவுரக் கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி. அடுத்தது உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இதன் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஔவையார். ஔவையார். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் இது. ஸோ இது ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டது? சென்னையில் உள்ள விமான பெயருக்கு வந்து காமராசருடைய பெயர் தான் சூட்டப்பட்டுள்ளது. அடுத்தது விகார புணர்ச்சி டேஸ் வகைப்படும் கேட்குறாங்க. விகார புணர்ச்சி வந்து மொத்தம் மூன்று வகைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்தது பாருங்க, தொல்காப்பிய எழுத்ததிகாரம் எத்தனை இயல்களை கொண்டதுன்னு கேட்குறாங்க. தொல்காப்பிய எழுத்ததிகாரம் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது. Most important question. அடுத்தது பதினேழு, கலிங்கத்து பரணியை கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஒட்டக்கூத்தர். இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஓர் எழுத்து ஓர் மொழியில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை. ஓர் எழுத்து ஓர் மொழியில் உள்ள மொத்த எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. இதுவும் வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பத்தொம்போது, ஒரு மைல், மூன்று மைல், ஐந்து மைல். இது வந்து என்ன என்ன பள்ளி அப்படிங்கிறது பார்க்கணும். ஒரு மைல் அப்படிங்கிறது வந்து உயர்நிலை பள்ளி, மூன்று மைல் அப்படிங்கிறது வந்து ஆரம்ப பள்ளி, ஐந்து மைல் அப்படிங்கிறது வந்து நடுநிலை பள்ளி. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இருபதாவது கேள்வி. இது வந்து ஒரு கோல்டன் கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வழியில் நிலையான் வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றார் வழியில் வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றான் புலியின் தோல் போர்த்துமை புலியின் தோல் போற்றுமை தற்று. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல் பொருள் உவமை அணி. விடை வந்து இல் பொருள் உவமை அணி. அடுத்தது இருபத்தி ஒன்று, கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்களாக இருந்தது டேஸ் கூறுகிறது. சிலப்பதிகாரம். விடை வந்து சிலப்பதிகாரம். அடுத்தது மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்தவர் Kamarajar. Most important question friends. அடு இருபத்தி இருபத்தி மூணு, தமிழர் குடும்ப முறை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழர் குடும்ப முறை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தவச்சல பாரதி. பக்தவத்சல பாரதி. அடுத்தது இருபத் இருபத்தி நாலு, அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை ஆண்டுகளை கொண்டுள்ளது? அண்ணா நூ நூற்றாண்டு நூலகம் வந்து எட்டு ஆண்டுகளுக்கு எட்டு அடுக்குகளை வந்து கொண்டுள்ளது. சாரி. அடுத்தது ஔ என்னும் எழுத்துக்கள் இனமான எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா உ. ஔ என்னும் எழுத்துக்கு இனமான எழுத்து வந்து உ. இருபத்தி ஆறு, பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்தது உலகிழந்த தன்ன உருகெழு வங்கம் என்ற பெரிய கப்பலை கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. விடை வந்து அகநானூறு. இருபத்தி எட்டு, புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடல். விடை வந்து கடல். அடுத்தது பெரிய நீர்நிலைகளை கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய கப்பல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோணி. தோணி. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
பாய்மர கப்பலின் பாய் கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். விடை வந்து பரிபாடல். அடுத்தது அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று அனைவராலும் புகழப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜில்ஸ் வெர்ன். ஜில்ஸ் வெர்ன். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, இலக்கண முறைப்படி சொற்களின் வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நாலு. முப்பத்தி மூணாவது கேள்வி, கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். இதுவும் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நீதிநெறி விளக்கம் நூலின் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. நூற்றி ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்லிட்டு இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்தது முப்பத்தி ஐந்து, ஆலங்குடி சோமு தமிழ்நாட்டு அரசின் டேஸ் விருது பெற்றார். கலைமாமணி. கலைமாமணி விருது பெற்றிருக்காரு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Vijayalakshmi Pandit. Most repeated question, மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பொறுத்துக்க பாருங்க. இயற்கை இன்பக்களம், இயற்கை தவம், இயற்கை இன்பக்களம், இயற்கை தவம், இயற்கை பரிணாமம், இயற்கை அன்பு. சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை இன்பக்களம் அப்படிங்கிறது வந்து விடை வந்து பாருங்க கலித்தொகை. கலித்தொகை. அடுத்தது இயற்கை தவம் அப்படின்னா சீவக சிந்தாமணி. இயற்கை பரிமாணம் அதுக்கு வந்து கம்பராமாயணம். அடுத்தது வந்து இயற்கை அன்பு அப்படின்னா இயற்கை அன்பு அப்படிங்கிறது வந்து பெரிய புராணம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுதுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது டேஸ் ஆகும் முதல் வேற்றுமை. இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து இது ஒரு கோல்டன் கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம், ஏன்னா ரிப்பீட்டடாக இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க, கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை டேஸுக்கும் மேற்பட்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி முந்நூறுக்கு வந்து மேற்பட்டு உள்ளது. அடுத்தது தமிழ் வள தமிழ் வடமொழியின் மகளன்று அது தனி குடும்பத்திற்கும் உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இல இருக்கலாம் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல்.
கால்டுவெல். இது வந்து ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய நாடு மொழிகளில் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ச அகத்தியலிங்கம். விடை வந்து ச அகத்தியலிங்கம். அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, தமிழ் என்ற சொல்லிற்கு தமிழ் என்ற சொல்லிலிருந்து திராவிட என்ற சொல் பிறந்தது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஹ்ரால் பா ஹ்ரால் ஹ்ராஸ் பாதிரியார். ஹ்ராஸ் பாதிரியார். விடை வந்து இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது, காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே என்ற வரிகளை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். அடுத்தது நாற்பத்தி நாலாவது கேள்வி, ஈரோடு தமிழன்பனின் வணக்கம் வள்ளுவா என்னும் கவிதை நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றதுன்னு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலு. Most repeated question friends. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கவுட் சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு காப்புரிமை பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியன் ஆஸ்பர்பில்டு. ஆஸ்திரியன் ஆஸ்பிபில்டு. அடுத்தது நாற்பத்தி ஆறு, அமெரிக்காவின் இணையவழி அமெரிக்காவின் இணையவழி மளிகை கடை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்தது பாருங்க, புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி என கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. விடை வந்து புறநானூறு. நாற்பத்தி எட்டு, ஓர் எந்திர ஊர்தி ஓர் எந்திர ஊர்தி இயற்றும் மீன் என கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஒலிப்படி இயந்திரத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. செஸ்டர் கால்சன். கெஸ்டன் கால்சன். விடை. ஐம்பதாவது கேள்வி, கவிஞர் வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினத்துக்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்தது வந்து ஐம்பத்தி ஒன்று, ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரமுத்து. விடை. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த கொஸ்டின் கண்டிப்பாக இந்த இது எக்ஸாம்லேயே கேட்கலாம். அடுத்தது இது வந்து ஒரு கோல்டன் கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம். அட் ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு. ஈரறிவு அப்படிங்கிறது விலங்கு, பறவை. மூவறிவு அப்படிங்கிறது கரையான், எறும்பு. நான்கறிவு அப்படிங்கிறது சிப்பி, நத்தை. ஐந்தறிவு அப்படிங்கிறது வந்து சாரி ஐந்து நான்கறிவு அப்படிங்கிறது வந்து கரையான், எறும்பு. ஐந்தறிவு அப்படிங்கிறது சிற்பி, நத்தை. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய். விடை வந்து விக்ரம் சாராபாய். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு கோல்டன் கொஸ்டின்னே சொல்லலாம். வளர்மதி. ஐம்பத்தி ஐந்து பாருங்க. இளைய கலாம் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரை. இதுவும் most important question, repeated question. ஐம்பத்தி ஆறு, நீரற வாரிய கரகத்து என்பது எந்த நூலின் வரிகள்? புறநானூறு. இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பத்தி ஏழு, எட்டு முதல் பதிமூன்று கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபாக உள்ள ந நடனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவராட்டம். விடை வந்து தேவராட்டம். ஐம்பத்தி எட்டு, பொய்க்கால் குதிரை ஆட்டம் ராஜஸ்தானில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. கச்சிக்கொடி. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பூத்தொடுத்தல் என்ற கவிதையை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உமா மகேஸ்வரி. இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணிக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அறுபதாவது கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு. பதினேழாம் நூற்றாண்டு. பிள்ளை தமிழ் எந்த நூல்களுள் ஒன்றுன்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கேள்வி இது. பிள்ளை தமிழ் எந்த நூல்களுள் ஒன்று அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் இந்த ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். அறுபத்தி ரெண்டு, ஓசை தரும் இன்பம் உவமை இலா இன்பமடா என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறுபத்தி மூணு, ஒப்பற்ற அழியாத அழகினை உடைய வடிவம் கொண்டவன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. லட்சுமணன். விடை வந்து லக்ஷ்மணன். அடுத்தது அறுபத்தி நாலு, கம்பர் பிறந்த ஊர் எதுன்னு கேட்குறாங்க. கம்பர் பிறந்த ஊர் வந்து தூத்துக்குடி. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, பொருளல் வயிறை பொருளாக செய்யும். பொருளல் வைர பொருளாக செய்யும் பொருள் அல்ல தில்லை பொருள் என்ற குறளில் பயின்று வரும் அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சொற்பொருள் பின்வரும் பிழையணி. அடுத்து ஓரெழுத்து ஓர் மொழியின் குறள் சாரி ஓர் எழுத்து ஓர் மொழியில் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் அப்படிங்கிறது வந்து ரெண்டு. அடுத்தது வரும் முன்னர் காவாத்தான் வாழ்க்கை எரி முன்னர் எதுகையை தேர்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஊ, ஒரு ஊ. அடுத்தது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியானவத்தை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்து வலி கலைன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நோய் முகவலகு, நோய் முகவலகு அப்படிங்கிறது தான் வந்து சரியான விடை. அறுபத்தி ஒன்பது, களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் யார் எழுதியவர் அப்படின்னு கேட்குறாங்க. மயிலை சி வேங்கடசாமி, மயிலை சி வேங்கடசாமி. எழுபதாவது கேள்வி, கொடுக்கப்பட்ட சொற்களுள் சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மான்குட்டி, சிங்கக்குருளை, கீரிக்குட்டி, கழுதை கன்றுன்னு கொடுத்துருக்காங்க. சரியான பதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கக்குருளை அப்படிங்கிறத சரியான விடை. எழுபத்தி ஒன்று, வருகை என்பது எந்த பருவத்தை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆறாவது பருவத்தை வந்து குறிக்குது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நகர்ப்புறம் என்பது எது அப்படின்னு கேட்குறாங்க. நகர்ப்புறம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கண போலி, இலக்கண போலி. எழுபத்தி மூணு பாருங்க, மீராவின் இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. மீராவின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசேந்திரன். விடை வந்து ராசேந்திரன். எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு ஒரு செய்யுளை இருபொருள்படும் படி பாடுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரட்டுர மொழிதல், ரட்டுர மொழிதல். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுபத்தி ஐந்து, போர் முனையின் ஆயிரம் யானைகளை கொன்ற வெற்றி வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bharani. Most important question friends, இப்போ வரைக்கும் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு நோ கேட்கலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. எழுபத்தி ஆறு, செம்மை சான்ற காவிதி மாக்கல் காவிதி மாக்கல் என்ற அமைச்சரால் போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். எழுபத்தி ஏழு, ஒருமை பின்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஒருமை பின்மை அது யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் கவிஞன் அல்லன். அவன் கவிஞன் அல்லன். எழுபத்தி எட்டு, ஒரு கோல்டன் கொஸ்டின்னு சொல்லலாம், இப்போ வரைக்கும் கேட்டது. ஞான ஞான பிச்சிலை ஞான பிச்சிலை சாரி ஃப்ரெண்ட்ஸ் ஞான ஞான பச்சிலை என போற்றப்படும் மூலிகை எது அப்படின்னு கேட்குறாங்க. ஞான பச்சிலை என போற்றப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. இந்த தூதுவளை வந்து எதுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சளி பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மேக்சிமம் இந்த இலையில வந்து ரசம் வந்து வச்சு கொடுப்பாங்க. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது எல்லாமே இந்த இலையை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Most important question. அடுத்தது எழுபத்தி ஒன்பது, திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நானூற்றி முப்பது. நானூற்றி முப்பது. எண்பதாவது கேள்வி, நிகண்டுகளில் மிக பழமையானது எது அப்படின்னு கேட்குறாங்க. Sendhan Thivakaram. Sendhan Thivakaram. Most important question friends. அடுத்தது தமிழிலை தமிழிலை அலன வளர்ந்து மாண்புற வளர்ந்து மாண்புறச் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோ. அடுத்தது வந்து பொருளறிந்து பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து லெட்டர் வந்து ஔ மா கா தீன்னு கொடுத்துருக்காங்க. ஔ அப்படிங்கிறது வந்து திருமகள், மா அப்படிங்கிறது வந்து நீர் தாங்கும் பலகை, கா அப்படிங்கிறது வந்து கோபம், தீ அப்படிங்கிறது வந்து சேலை. இது வந்து ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்னே சொல்லலாம், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது எண்பத்து மூணு, அகராதி என்னும் சொல்லை முதன் முதலில் கையாண்டவர் யார் அப்படின்னு பார்த்தா திருமூலர். Most important question. எண்பத்தி நாலு, தமிழுக்கு கதி போற்றப்படும் நூல்கள் எது அப்படின்னு கேட்குறாங்க. கதி அப்படிங்கிறது வந்து ராமாயணமும் குறளும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். அடுத்தது பொறுத்துக. இது வந்து ஒரு கோல்டன் கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. சிலப்பதிகாரம் அப்படின்னாலே சொற்போர் காப்பியம், மணிமேகலை வர்ணனை காப்பியம், சீவக சிந்தாமணி சீர்திருத்த காப்பியம், குண்டலகேசி குடிமக்கள் காப்பியம். Most important question. அடுத்தது பாருங்க எண்பத்தி ஆறு, சரஸ்வதி எந்த சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்னு கேட்குறாங்க. சரஸ்வதி எந்த சித்தர்கள் வந்து வல்லாரை கீரை அப்படிங்கிறது வந்து குறிப்பிடுறாங்க. வல்லாரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாபக சக்திக்கு வந்து தூண்ட செய்யும். இந்த கீரை வந்து ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. அடுத்தது எண்பத்தி ஏழு, கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்கள் என்ன எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. தொண்ணூற்றி ஆறு. அடுத்தது எண்பத்தி எட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். பண்ணோடு பண்ணோடு தமிழ் எல்பாய் பண்ணோடு தமிழ் ஒழிப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவாரம். தேவாரம். எண்பத்தி ஒன்பது, அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது தொண்ணூறாவது கேள்வி, பொருத்தமான பழமொழியை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கற்றாரை கற்றாரே கற்றாரை கற் கற்றாரை கற்றோரே காமுறுவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பாம்பு அறியும் பாம்பின் கால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்று, வையகமெல்லாம் மௌத்தேன் வையகமெல்லாம் மௌத்தேன் ரெண்டொழுதுமே என்று புகழ்க்குரிய மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன். பாண்டியன். தொண்ணூற்றி ரெண்டு, புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். தொண்ணூற்றி மூணு, திருவிற்கா பிறந்ததுள்ளம் என்ற ஊர் தற்பொழுது டேஸ் என்று அழைக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. தண்டலம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேர் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்க தொண்ணூற்றி நாலு, தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Veerama Munivar. Most repeated question friends, மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து அடுத்த கொஸ்டின் ஒரு கோல்டன் கொஸ்டின்ஸ்னு சொல்லலாம். தொண்ணூத்தைந்து, இம் என்னும் முன்னே எழுநூறும் எழுநூறும் அம்மென்றால் ஆயிரம் பாட்டும் பாடவல்லா அசுகவி யார் அப்படின்னு கேட்குறாங்க. காளமேக புலவர். காளமேக புலவர். விடை. தொண்ணூற்றி ஆறு, வந்தான் என்னும் வினைமுற்று டேஸ் வினைமுற்றாகும் என கேட்குறாங்க. அப் வந்தவன். இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஏழு பாருங்க, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலு வலியுறுத்தி பாடியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாண சுந்தரம். இதுவும் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க இந்த கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. இந்திய நூலக அறிவியலின் தந்தை யார் அப்படின்னு கேட்குறாங்க. ரா அரங்கநாதன். இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது தொண்ணூற்றி ஒன்பது, இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டு கை தொழுதுன்னு கே கொடுக்குறாங்க. கை தொழுது அப்படிங்கிறதுக்கு வந்து பொருத்தமான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்தது வந்து நூறாவது கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருக்குறளார் வி முனிசாமி இயற்றிய நூலில் பெரும்புகழ் பெற்றது எது அப்படின்னு கேட்குறாங்க. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம். உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுமே வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இடையில சில சில மிஸ்டேக்ஸ்க்கு வந்து வந்து நான் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ அதுக்கு நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். Because baby இருந்தனால நான் வந்து சரியாக என்னால் கிளாரிஃபை பண்ண முடியல. ஸோ வேறு ஏதாவது இந்த நான் இப்போ எடுத்த கிளாஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. Thanks for வாட்சிங். All the best for your exams.